உயிரெழுத்துக்கள் 12. அ ஆ இ ஈ. அந்த அதுக்கு கூட அர்த்தம் இருக்குது. அ ஆ, ஏன் அ ஆ வச்சான்? அரசனும் ஆண்டியாவான் என்பதை உணர்த்துவதற்காக அ ஆ வச்சான். அ ஆக்கு அப்புறம் என்னது? இ ஈ. இருப்பவன் அடுத்தவருக்கு கொடுத்து ஈய வேண்டும் என்பதை உணர்த்துவதற்காக இ ஈ வச்சான். இ ஈக்கு அப்புறம் என்னது? உ ஊ. உ ஊ தானப்பா? நான் வேற அது உழைப்பே ஊக்கம் தரும் என்பதை உணர்த்துவதற்காக உ ஊ வச்சான். உ ஊக்கு அப்புறம் என்னது? ஏ ஏ. எதையும் ஏன் என்று ஆராய்ந்து பார்த்து செயல்பட வேண்டும் என்பதை உணர்த்துவதற்காக ஏ ஏ வச்சான். ஐ, ஐ மட்டும் ஏன் தனியா இருக்கு? ஐ அப்படின்னா தமிழ்ல நான் அப்படிங்கிற ஒரு பொருள். எவன் நான் தான் பெரிய ஆளு, நான் தான் பெரிய ஆளு, நான் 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 அப்படிங்கிற ஒரு ஆணவத்தோடு இருக்கிறானோ அவன் மற்றவரிடமிருந்து தனிமைப்படுத்தப்படுவான் என்பதை உணர்த்துவதற்காக ஐ மட்டும் தனியா வைத்தாக tamil. ஓ ஓ ஒழுக்கமே ஓங்கும் என்பதை உணர்த்துவதற்காக ஓ ஓ வச்சானா tamil மொழி நம்ம பாட்டன் முப்பாட்டனுக்கு ஒரு பெரிய பலத்தை கைத்தள்ளல் கொடுக்கலாம்.